வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படின்ற கருத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த பதிவில் பார்க்குற அனைவரும் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு திருப்பம் வரும் நம்பிக்கையில் இதை பதிவு பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய மோட்டிவேஷனல் ப்ரோக்ராம் கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த பதிவில் இருக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை முறை மாறினதுனால நீங்களும் அது மாதிரி மாற முடியும், முடியும், முடியும். முடியும்ன்றது ஒரு எண்ணம், கோபம்ன்றது ஒரு எண்ணம். உண்மையா பொய்யா? எல்லாமே எண்ணம். இதுக்கு முன்னால் பதிவுகளை சொல்லியிருக்கேன். எண்ணங்களின் ஒரு தாக்கம், எண்ணங்களின் ஒரு அமைப்பு, எண்ணங்களின் ஒரு மூட்டை, எண்ணங்களின் ஒரு பயங்கர சுமைதான் மனிதன். காலையிலிருந்து தூங்குற வரைக்கும் வர்றது எண்ணங்கள். அதனால கோபம்ன்றது ஒரு எண்ணம். கோபம் வரலாமா வரக்கூடாதா? கோபம் வரும். ஏன்னா மனித இனம் என்பது மிருகத்திலிருந்து விலங்குகள் இருந்து வளர்ந்து வந்த ஒரு பரிணாமத்தின் உருவாக்கம் சொல்றாரு டார்வின். டார்வின் சித்தாந்த பிரகாரமே இது வரைக்கும் நம்ம பார்க்குற விதங்கள் எல்லாமே மனிதனுடைய வளர்ச்சி கீழே இருந்து அப்படியே மேலே மிருகத்திலிருந்து மாறுபட்டு ஆறாவது அறிவு வந்த உடனே மனுஷனா அவனுடைய விவகாரம், பேச்சுவார்த்தை, மொழியெல்லாம் நடக்குதுன்றது உண்மை. அப்படின்னா எப்படி இது உண்மை? சில சமயங்களில் நம்ம ஓன்றுவோம், கர்றன்னு சொல்லுவோம், நாய் மாதிரி குறைப்போம், குரங்கு மாதிரி கத்துவோம், கீன்னு சொல்லுவோம், ஓன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து உள்ளே இருக்கிற மிருகம் வெளியே வர்ற ஒரு அமைப்பு. எல்லா சமயத்தில் வராது, சில சமயத்தில் வரும். அதனால கோபம், அன்பு, பாசம், நேசம், நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம், கெடுக்கிறது, ஒழிக்கிறது, பழி வாங்குறது, அன்பு செலுத்துறது, தானம் பண்றது எல்லாமே நம்முடைய உணர்வுகள். உணர்வுகள் எங்கிருந்து வந்தது முன்னால் சொல்லியிருக்கேன். உணர்வுகள் இருக்கும். கோபம் வர்றது இயற்கை அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஆ, இயற்கையா? சத்தியமா? உண்மை. விஸ்வாமித்திரர் கோபம் வரலையா? யாருக்கு? சிவனுக்கு கோபம் வரலையா? விஷ்ணு கோபம் வரலையா? யாருக்கு வரல கோபம்? கோபம் வரும், அது இயற்கையின் ஒரு தத்துவம். ஏன்னா எல்லா உணர்வுகள், அன்பு ஏன் வருதுன்னு கேட்பீங்களா? காதல் ஏன் வருது? காமம் ஏன் வருது? வரும். மனித உணர்வுகள் இருக்கிற எல்லா உணர்வுகளும் வந்துகிட்டு இருக்கும், போய்கிட்டு இருக்கும். சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த உணர்வுகள் வந்து வெளிப்படும். கோபம் வரும்போது சொல்லிட்டு வருது, ஏதோ ஒரு என்கவுண்டர், யாரோ சந்திக்கிறீங்க, யாரோ தேவையில்லாத விஷயம் ஏதோ நடக்குது, அது வந்த உடனே உள்ள சொல்லாமல் குபீர்னு வெளியே வரும். தவறே இல்லை. பாம்பு உஷ்ஷுன்னு சொல்லேன்னா என்ன பண்ணுவோம்? ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருவோங்க. புலி குர்ருன்னு சொல்லேன்னா சுட்டு கொன்றுவோம் நம்ம. அதனால எல்லாருக்கும் எல்லா குணங்களும் இருக்கும். அதை கையாளுற விதத்தை பத்தி சொல்ல போறோம். என்ன சொல்றோம்? கோபம்ன்றது இயற்கை. கோபம் வரும், வர்றது உண்மை, வர்றது சத்தியம். வந்த கோபத்தை கையாளுற விதத்துல தான் கோபத்தோட நீங்க குதிரை சவாரி பண்ண போறீங்களா அல்லது கோபத்தை விட்டுட்டு சவாரி பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் நடக்குது, வீட்லையோ வெளியவோ, உடனே உங்களுக்கு குருன்னு கோபம் வருது.
கோபம் வந்து தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. இப்போ தெரிஞ்ச உடனே வந்த கோபம் ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தின் உயிர்ப்பு ரெண்டே செகண்டு முதல்ல சொல்லியிருக்கோம். அந்த ரெண்டு செகண்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுன்னா அந்த கோபம் போயிடும். நம்ம என்ன பண்ணுறோம், பாலை கொட்டிட்டாங்க அல்லது வீட்டில் தவறு நடந்து போச்சு, மனைவியோ குழந்தையோ பண்ணியிருப்பாங்க. அதை என்ன பண்ணுறோம்னா, போன வாரம் பண்ண, முந்தின வாரம் பண்ண, அதுக்கு முதல் வாரம் பண்ண, அதுக்கு முன்னால் பண்ண, இப்போ பண்ண, அப்புறம் பண்ண சொல்லி சொல்லி போகிற கோபத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டு அந்த கோபத்துக்கு மேலே அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உயிர்ப்பை ஏற்றுறீங்க, கோபத்துக்கு சக்தியை கொடுக்குறீங்க. இறந்து போகிற கோபம் என்ற எண்ணம் உயிர்ப்பு வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் பழைய கதைகள்லாம் கொண்டு வந்து மேலே சேர்த்து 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 ஒரு கோபம் சாதாரண விஷயத்த பூதாகரம் ஆக்குனதுனால ஆக்கிக்கிட்டு இருக்கும் போதே பாடியில ரெண்டு தேவையில்லாத விஷமான அமிலங்கள் உருவாகுது அல்லது ஹார்மோன் உருவாகுது, அது கெமிக்கல் உருவாகுறதுக்கு உதாரணம் என்னது, பாடி அப்படியே ஸ்டிஃப் ஆயிருது, கண்ணு செவந்து போகுது, அப்படியே மனமெல்லாம் அப்படியே ஆடுது, பல்லெல்லாம் பிபி மேலே ஏறுது. காரணம் பாடிக்குள்ள ரெண்டு ஹார்மோன்ஸ், ரெண்டு கெமிக்கல் பேர் என்ன, கார்டிசால், அட்ரலின் அப்படின்னு ரெண்டு தேவையில்லாதது சுரக்குது. எப்ப? எண்ணங்களினால். எண்ணங்களினால் என்ன எண்ணம்? கோபம்ன்ற எண்ணம். இப்ப இருக்க கோபம், பழைய கோபம், அதுக்கு முந்தின கோபம்லாம் சேர்த்து எல்லாம் ஒருமிச்சு அப்படியே மேலே ஏறினதுனால கோபத்தின் தாக்கத்தில் கோபம் உங்க மேலே சவாரி பண்ணுது. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப சொல்ல விஷயம், இதுக்கு என்ன பரிஷ்காரம்? கோபம் வரும், வந்த உடனே அதை கண்டுக்கிறாம விட்டுட்டீங்கன்னா அது போயிடும். நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டேன் நான். கண்டுக்கிறாமன்றது எப்ப? வந்த உடனே அந்த இடத்த விட்டு வெளியே போறீங்க, வேற வேலையை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. What next, what best. கோபம் வந்தோன்னா what next, அங்கேருந்து இடத்த காலி பண்ணணும். What best, வேற ஏதாவது வேலை செய்ய ஆரம்பிக்கணும். மெல்ல போகும். இப்படி போகிற கோபம் போகும், திருப்பி வரும். உங்களுக்கு கலை தெரிஞ்சு போச்சு, கோபத்தை கையாளுற டெக்னிக் தெரிஞ்சு போச்சு, மந்திரம் தெரிஞ்சு போச்சு, சீக்கிரம் தெரிஞ்சு போகிறதுனால இனி எந்த கோபம் வந்தாலும் நான் இது மேலே குதிரை சவாரி பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த கோபம் போயிடும். மெல்ல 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 தேவையில்லாத கோபத்தை ஒதுக்கி வைக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. அதே சமயத்தில் கோபம் தேவை இருக்கும். நீங்களும் உங்கள் இளம் மனைவியும் வெளியே போகிறீங்க, சுத்த போகிறீங்க. போய்கிட்டு இருக்கும்போது மனைவி அழகாக இருக்கிறத பார்த்துட்டு ஒருத்தன் கையை பிடிச்சி இழுக்கிறான், கோபம் வராதா? அப்போ கோபத்தை யூஸ் பண்ணணும். அப்போ கோபம் தேவையானது. அந்த கோபத்து மேலே இது மாதிரி அக்கிரமம் பண்ணுறவங்களாம் ஒழிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு பயில்வான் மாதிரி இருந்து உங்கள் மனைவியை காப்பாற்றணும் கடமை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ கோபமும் தேவை, தேவையில்லாத விடணும், தேவை எடுத்துக்கிற கலை தெரிஞ்சுக்கிடுச்சு. அதனால கோபம் ஒரு அருமையான உணர்வு, பயன்படுத்துறதை வச்சுக்கிட்டா அதன் பலன் கிடைக்கும். உதாரணம் கத்தி ரொம்ப தேவையானது. கத்தியை கையாளுற விதத்தை வச்சு தானே கத்தியோட உபயோகம் தெரியும். அதனால கோபமும் தேவை. ஆனால் கோபம் எப்போ தேவை, எப்படி தேவை, யாருக்கு தேவை, எந்த சமயத்துக்கு தேவைன்னு சொல்றது புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு மனமுள்ள மலர், சுகந்தமுள்ள ஒரு பொருள், மாற்றம் வந்த ஒரு ஞானியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மை, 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 சத்தியம். இது சம்பந்தமாக ஏதாவது விளக்கங்கள் தேவைப்படுது, விவரங்கள் தேவைப்படுது, கேளுங்க, சொல்றேன். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே.